வேணும்? என்ன வேணும்? எடுத்துக்க, எது வேணும் எடுத்துக்க, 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 ஒன்று எடுத்துக்க.
ये वाला।
அது வேணுமா? சரி, எத்தனை வேணும்?
एक हमको लाल। ये वाला।
இது ஒன்று வேணுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப்பில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு மக்களை.
हमको भी।
இனிமேட்டு சேவை செய்ய ஆரம்பிக்கிறது தான். எல்லாம் பார்த்துங்க, இதான் முதல் நாள் சேவை. எனது மூன்று மாதம் பெற்று எடுத்த தாயை நான் சி மகளை பிள்ளையை நான் தற்று கொடுக்க போகிறேன். பாருங்கள். ஹாய் காய்ஸ். ஆ எல்லாம் இது ஹாய் ஹாய் காய்ஸ் சொல்லுங்கள். Hi guys, Hi guys.
Hi guys.
நீ வா, நீ சொல்லு. ஹாய் காய்ஸ் சொல்லுப்பா, போலோ. Hi guys.
हमको blue colour.
Blue colour இன்னொன்று வேணுமா? சரி, ஹாய் காய்ஸ்ன்னு சொல்லிட்டு போ. Hi guys, welcome to my channel.
Hi guys, welcome channel.
எல்லாம் சர்க்கேஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போ. வீடியோ லைக் பண்ணுங்க, சர்க்கேஸ் பண்ணுங்கன்னு சொல்லு.
Like
like பண்ணுங்க, சர்க்கேஸ் பண்ணுங்க. லைக் சர்க்கேஸ் சொல்லு.
like और subscribe.
ஆ பாய்.
Bye.
நீ சொல்லு, லைக் பண்ணுங்க, சர்க்கேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போ.
Like circus circus.
சர்க்கேஸ் பண்ணிடுங்க video. Video sir like பண்ணுங்க, சர்க்கேஸ் பண்ணுங்க.
ये मालूम।
நேம் மாலும். சரி பாய். ஹாய் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.